பிரபஞ்சத்திடம் அதை கேட்கலாம் இதை கேட்கலாம்னு நினைக்கிறத விட இன்னைக்கு இருக்கிறது இது இப்படியே நல்லபடியா இருந்தா போதுங்கிற அளவுக்கு மனம் செம்மையாகும். அப்போ அந்த ஆசைகளுங்கிறது குறையும். நம்மால் முடியும்னு தோணும் போதே ஆசைங்கிறது குறையும். முடியலையே இது நடக்கலையேங்கும் போது தான் ஆசை அதிகமாகும். அதனால தியானத்துல கேட்டுக்கிட்டே வரும்போது நம்ம Alpha சித்தர்கள் நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், மிகப்பெரிய வளர்ச்சியெல்லாம் அவங்க அடைஞ்சிருக்காங்க வாழ்க்கையில. ஆனா அவ்வளவும் அடைந்த பிறகு அவங்களோட பேசும்போது என்ன தெரியும்னா, அவங்க மனசுல ஒரு நிதானம் இருக்கும், ஒரு ஹம்பிளா இருப்பாங்க, பேராசை நிச்சயமாக இருக்காது. நிறைய பேருக்கு இன்னும் நல்லது பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எனக்கு பணம் வந்தா நிறைய பேருக்கு நான் பண்ண போறேங்கிற அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதனால தியானத்துல சிலது நம்ம வேணும்னு இன்னைக்கு கேட்குறோம்னா, இன்னைக்கு நமக்கு பணம் தேவையா இருக்கு நம்ம கேட்குறோம், அது தப்பு இல்லை. ஆனா அதை கேட்டு நிறைவேற்றி கொண்டு அதே மாதிரி பல லட்சியங்கள் நிறைவேறும் போது நாளடைவுல என்ன ஆகும்னா, நமக்கு வேணும்னா நம்ம கேட்டுக்கலாம், கண்டிப்பா நடக்கும். ஆனா கேட்காமலேயே நிறைய விஷயம் நடக்குதேன்னு பார்க்கும்போது அந்த ஆசைகளே கூட மறைந்து போகும். அதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. You outgrow everything. Over கம்னு சொல்றதை விட you out grow, அதாவது அதை அனுபவித்து பார்த்து அதை தாண்டி நம்ம போகிறோம். நமது ஐஸ்வர்யம் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பு இப்போ இன்னும் சில நாட்கள்ல வரவிருக்கு. அந்த வகுப்புல பணத்தை ஈர்ப்பது எப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் நான் சொல்லுவேன். அதுல இருக்கிற தடைகள் நம்ம மனசுல என்னென்ன, அதை எப்படி வெளியேற்றணும், இதெல்லாம் நம்ம பண்ணுவோம்.